டேய், ஒரு கோவிலுக்கு போனா சீக்கிரம் கிளம்பணும். எப்போ பார்த்தாலும் இவளுக்கு வாங்கி கொடுத்துக்கினே லேட் பண்ணா சீக்கிரம் சாத்திட்டான கோயில் என்ன பண்ணுவா?
யோ இதெல்லாம் வாயாது. என்னடா இந்த காட்டு வாய் இட்டுன்னு போற பொம்பளையே, அங்க ரவுடி பசங்களா இருப்பானுங்களா, எப்படி நீ ஒத்த சமாளிப்பியா அவனுங்களா?
இந்த வேலு எல்லாரையும் சமாளிப்பான், நீ ஏன் பயப்படுற? வா நான் போலாம்.
யோ இதேதான் முப்பது வருஷமா சொல்லிக்கிறேன், இந்த ஆளை ஒன்றும் முடியாது.
ஊனாதா, இந்த முப்பது வருஷம் உனக்கு கல்யாணம் பண்ணி உனக்கு என்ன குறை வச்சுக்கிறான்? ராணி மாதிரி தாங்கிக்கிறண்டி கையில், நீ இன்னும் என்னை பற்றி குறை சொல்கிற?
தாத்தா ஆயா சண்டை போடாதீங்க. கோயில வந்து எங்க நிறைய பொம்மை வாங்கி தரணும்.
ஐயோ ஒருத்தி ஏரியத்துல எண்ணெய் ஊத்துறா, வாடி போலாம். யோ கால்லாம் வலிக்குதுயா, எங்கன்னா நெகலா பார்த்து உக்காரல பாரு, எங்கன்னா மறந்துதானே
டேய், கோவில் உனக்கு எங்கேயோ இருக்குது, இன்னும் ஒரு கிலோமீட்டர் இருக்குது, அது வரைக்கும் இங்கேயே உட்காந்தா எப்படியா? இன்னும் போய் கிட்ட உட்காந்து ஏஞ்சி போகலாம் வா.
கால் வலிக்குதுயா.
டேய் எங்கடா அவன்?
யோ அவனை பத்தி ஏன் கேட்காதே நீ.
டேய் நம்ம இருக்கத்தே ரெண்டு பேரு, உன்கிட்ட கேட்காம அவன்கிட்ட போய் நீ எங்கடான்னு அவன்கிட்ட கேட்க முடியுமாடா? நான் அவ்வளோ பெரிய அறிவாளி நினச்சிட்டியா?
நீ பெரிய அறிவாளி தான். கொரோனா டைம்ல வெப்பனை எச்சில காய வச்சு காய வச்சு போட்டதானே நீ.
டேய் பழசா ஞாபகப்படுத்துறா கம்முடா.
மூக்கியல மூஞ்சி இன்னைக்கு சாப்பாடு வழி இருக்குதா இல்லையா?
டேய் அதுக்கு எதுக்குடா கவலைப்படுற? அதான் நம்ம டான் இருக்கிறான்ல, அவன் பாத்துவான்டா.
அவனே சாப்பாடு நம்ம தானே எதிர்பார்த்துன்னு இருப்பான்.
சீ சீ, நம்ம சூச்சுவா இல்ல எருமாட்டு சூச்சுவா? இல்ல நம்ம சூச்சு தான். ஏன்னா நம்ம சூச்சோட எருமாட்டு சூச்சு கொஞ்சம் லைட்டா தான் வாசனை அடிக்கும். நல்ல வேலை யாரும் பார்க்கல. உர்ரா உர்ரா, நம்ம போய் அடியில உட்காருவோம்.
அங்க பாரு ஒரு ஜோடி வருது.
டேய் இன்னைக்கு நல்ல வேட்டை தான், இதை முதல்ல போய் டான்ட்ட சொல்லணும்டா.
நான் சொல்றேன் இரு.
டேய் யார் சொன்னா என்னடா, அவன் நம்மளுக்கு எச்ச சோறு தான்டா போட போறான்.
ஆ, என்னடா இவனுங்க ரெண்டு பேரும் ஓடி வராங்க. அப்ப நீ சாப்பாடு கன்ஃபார்ம்.
டான் டான்
வாங்கடா வாங்கடா செல்ல குட்டிங்களா, வாங்க வாங்க.
டானே இன்னைக்கு ஒரு வேட்டை.
ரெண்டு பேர் வந்துட்டாங்க, இன்னைக்கு நம்ம பிடிச்சோம்னா வச்சுக்க, இன்னைக்கு போய் போட்டுடலாம்.
ஏய் டானுன்னு சொல்லாத சொல்லிருக்காங்கல, தக்காளின்னு சொல்ற ஒக்காளி.
டேய் இவன் ஒரு பிக்காளிடா, இவனுக்கு தக்காளின்னு சொல்றதுதான் பெருமை நினைச்சிட்டு இருக்கிறான். கூப்பிட்டு தொலை.
தக்காளி இன்னைக்கு இளஞ்சோடி வருது, கூட ஒரு குசுமா வருது. இன்னைக்கு ஒரு வேட்டை தான்.
அட முண்டா அப்பண்டிஸ், இது ஏன்டா இம்மா நேரம் சொல்றீங்க? மத்த மேல போய் ஏறுங்கடா.
பாஸ் நாங்க ஏறிடுவோம், ஆனா நீங்க தவளையாட்டம் தவிட்டு இருப்பீங்களே.
டேய் நான் மரத்தடியில போய் ஒளிஞ்சு பண்ணா உங்களுக்கு என்ன அந்த கவலை?
தக்காளி உன் தொப்பை தெரியுமே பாஸ்.
டேய் அமாவாசை சிச்சல் போதும், அந்த இளஞ்செடியை தூக்கணும், அவன் மூஞ்ச பார்க்கணும், அப்பதான் எனக்கு சாப்பாடு உள்ள இறங்கும்.
டேய் அந்த பண்ணி எனக்கு மரம் ஏற தெரியாது, எவ்வளவு நாசுக்கா சமாளிக்கிறான் பாத்தியா? வா ஏறி தொலைவோம்.
டேய் டப்புன்னு ஏறுங்க, நான் ரவுண்ட் அப் பண்ணி கண்ணடிக்கிறேன், நீங்க கீழே குச்சி புடிச்சிருங்க.
டேய் கண்ணு அடிச்சா எப்படா எங்களுக்கு தெரியும், விசில் அடிச்சா தான்டா தெரியும். டேய் எங்களுக்கு சொல்றியே, நீ எங்கடா பதுங்க போற?
மரத்தடியில தான்.
அமாவாசை அவனே ஒரு பிக்காளி பையன், அவனே டான்னு சொல்லிட்டு பெரும் பத்திப்பான்.
டேய் மலைக்கு பின்னாடி ஒளிஞ்சாலே நல்லா தெரியும் உன் தொப்பை, மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சா தெரியாம இருக்க போகுது.
நாசுக்கா மாறிக்கிறான். தக்காளி இளஞ்சோடி வந்துட்டு போறாங்க, போய் பதுங்கு.
டேய் பார், இங்க ஒரு மரங்குது பார், வா அங்கே போய் உட்காரலாம்.
யோ பார்க்கறதுக்கு ஏடா கூடமா இருக்குதியா, எதுனா ஆயிட்டு போதியா, வேணா வாயா நம்ம போயிடலாம்.
ஏய் எதுவும் ஆகாது, பத்து பேர் தான் தூக்கி அக்கத்தில் சொல்லி போயினே இருப்பேன், நீ ஏன் பயப்படுற? ஏய் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உட்காருனா, உனக்கு கோவிலோட போகிறதுக்கு ரெண்டு ஹவர் ஆகும். ஆ ஆ
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் இவன், அனுபவிச்சா தான் தெரியும் உனக்கு.
டேய் நண்டு தலையா, எங்கடா அந்த இளஞ்சோடி?
டேய் அந்த உட்காந்துக்கிறாங்களே மத்தடியில அவங்க தான்டா.
டேய் பைத்தியக்காரா, எவன்டா சொன்ன இது இளஞ்சோடின்னு?
டேய் நான் எங்கடா சொன்னேன்? அவன் தான் சொன்னான்.
தூரத்துல இருந்து பார்க்கும்போது இளஞ்சோடி மாதிரி தெரிஞ்சுது, கிட்ட வந்து பார்த்தா தான் கிழங்கு மாதிரி தெரியுது. நானா பண்ண முடியும்?
கண்ணு தெரியாதடா, என் கூட ரவுடியா வச்சுக்கிறான் பாரு, என்ன சொல்லும்.
டேய் சீக்கிரம் போடா, போயிட போறாங்க. இவங்களும் போயிட்டாங்கன்னா நீ தான் எங்களை பிச்சை எடுத்துட்டு வந்து சோறு போடணும்.
அந்த ஒண்ணு தாண்டா நான் பண்ணல, அதையும் பண்ண வச்சிருங்க போலேடா.
பாஸ் பண்ற விஷயத்த திரும்ப பண்ணா என்ன பாஸ் கிக்கு? பண்ணாத விஷயத்த பண்ணாதான் பாஸ் கிக்கு.
ஏன்டா பிச்சை எடுக்கிறது என்னடா கிக்கு? நான் போய் புடிக்கிறேன், அவங்க போயிட்டு போறாங்க, நீங்க வந்து கபால்னு புடிச்சிருங்க.
என்னடா இது பாசி மணி நேரம் பேசிட்டு தட்டு எடுக்காம போறாரு?
டேய் அவனை பிச்சைக்காரனாவே முடிவு பண்ணிட்டாடா.
டேய் எங்க கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்களா?
என்ன குழந்தை வயிற்று அது வந்துட்டியாண்ணா அது மாதிரி காட்டணுமா?
என்னது கோயந்தியா? கொய கொய நாக்கிடுவேன், கொயக்கா முஞ்சே.
தாத்தா இவன் கொய்யாக்கா விற்கிறான் போல, எனக்கு ரெண்டு கொய்யாக்கா வாங்கிட்டாயா.
டேய் இவன் என்னடா கொள்ளையடிக்க போனானா இல்ல கொய்யாக்கா வாங்க போனானா? டேய் இப்படியா போனா நான் சரி வராது, வா நம்ம இறங்கிட வேண்டியதுதான் கழுத்துல. டேய் சீக்கிரம் வாடா.
என்னது கொயக்கா விக்கிறானா? கொய்யா. டேய் வந்து அமுக்குங்கடா. டேய் டேய் வாங்கடா. டேய் டேய் என்ன ஏன்டா அமுக்குறீங்க லூசே? அவங்கள அமுக்க சொன்னடா முட்டாள் பசங்களா.
டேய் அமுக்க போறீங்களா? நான் ரொம்ப தொடர்ந்து நடந்து வந்துங்கிறேன், கை காலை கொஞ்சம் அமுக்குங்க. டேய் பத்து அஞ்சே தரேன், காலை அமுக்குடா.
பாஸ் அப்புறம் என்ன பாஸ், அஞ்சோ பத்தோ தரேன், அவங்கிட்ட வாங்கிட்டு போவோம்.
அஞ்சா பார்த்தா. டேய் பேசாம இதுக்கு பிச்சை எடுக்கலாம்டா.
இதுவும் நல்ல ஐடியா தான்.
ஐயா சாமி கொஞ்சம் பேச்சா போய்யா.
ஐயா சாமி ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.
பாவி, ஒரு பேச்சுக்கு பிச்சை எடுக்கிறோம்னு சொன்னா எடுக்கிறீங்களா? டேய் நம்ம ரவுடிங்கடா.
பாஸ் இப்பதானே நான் ரவுடின்றது உங்களுக்கு தெரியும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தேன்?
டேய் அப்படி என்னடா பண்ணிருந்தீங்க ரெண்டு பேரும்?
பிச்சை தான் எடுத்துட்டு இருந்தோம்.
பிச்சை தான் ஏத்திருந்தோம்
அப்ப உண்மையாலே நீங்க ரெண்டு பேரும் பிச்சைக்காரங்களாடா? இம்மா நாள் பிச்சைக்கார கூட நான் டானா இருந்தேன்.
பாஸ் என்ன பாஸ் துப்புறீங்க? இப்படி நல்லா பவரா துப்புங்க பாஸ்.
என்னடா பசங்க துப்பிட்ட?
பாஸ் எதிர்காட்டு பாஸ், நான் அங்கே தான் துப்புனேன், உங்க மூஞ்சில பட்டுச்சு.
ஐயோ நான் அப்புறமா பாத்துக்கிறேன். டேய் நம்ம ஆயுதத்தை எடுறா.
பாஸ். தட்டு தானே பாஸ், வீட்டுல விட்டு வந்துட்டோம் பாஸ்.
பாஸ் ஏன் ஃபீல் பண்றீங்க? தட்டில் நான் மறுப்பிச்சை ஏற்றுவோம். ஐயா இதுல போறீங்கய்யா சாமி.
இதுல போடுங்க ஐயா சாமி.
யோ எதுனா இந்த பொடியா பாக்கிறதுக்கே பாவமாக்குதியா.
பாவமாக்குதா? அதுக்கு ஏன் பிச்சை எடுக்கணும்? என் காலை கையை அமுக்குனா நான் கொடுத்துட்டு போறேன்.
டேய் பிச்சைக்காரங்களா, அப்ப எங்க தாத்தா காலை அமுக்கிட்டு காசு வாங்கிட்டு போங்களாம்.
என்னது காலை அமுக்கணுமா? ஏ இப்ப நான் உன் தாத்தா காலை எடுக்க போறேன்டி.
ஆமாண்டா, என் காலு ரொம்ப திமிரி ஏறி போய்க்குதா, கொஞ்சம் எடுத்து விடுங்கடா அப்படி.
பாஸ் பிச்சை எடுக்கிறதோட காலை அமுக்கிறது எவ்வளவோ மேல் பாஸ். ஏய் நீ வரியா இல்லையா?
ஆ நல்லா சுகமாக இருக்குப்பா.
எப்படி பாஸ்?
அடா பாவிங்களா, எது கூட்டு வந்தா என்னடா பண்றீங்க?
தாத்தா என் காலை அமுக்க சொன்னேன், ரொம்ப அடிக்குதே.
எது உன் காலையில அமுக்கணுமா சார்? அப்போ எக்ஸ்ட்ரா செலவாகும், பரவாயில்லையா?
எக்ஸ்ட்ரா தானே தரேன்டா, பார்த்து அமுக்குங்கடா காலை.
அப்ப என்னடா பாப்பா காலை அமுக்கு.
அவன் தண்டத்துக்கு நின்னு நினைக்கிறேன், அவன் நமக்கு சொல்லு.
டேய் என்னது காலை நான் அமுக்கணுமா? இந்த ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்க. கையில இருக்க நகை நட்டு எல்லாத்தையும் கொடுங்க, இல்ல உங்க மூணு பேரும் இங்கே முடிச்சிருவேன்.
ஆ டேய் போண்டா மொக்க என்னையா முடிக்க போறேன்டா. டேய் ஆளுக்கு நூறுரூவா தரேன், அவனை போலங்கடா.
டேய் பெரிய ஆடியடா, இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில நூறு ரூபா பார்த்ததே இல்லை. இவனை முடிச்சு விட்டு அதை வாங்கிட வேண்டியதான். வாடா.
டேய் வேலுக்கிட்டே வேலை காட்டுறீங்களா? டேய் அவனை விடாதீங்கடா, பொழந்து கட்டுங்கடா. டேய் கிளம்பி, ரொம்ப நேரம் வந்தாச்சு கோயிலுக்கு.
யோ, அவங்க காசுக்கு வருவாங்களையா?
அவன் கிடக்குறான் குப்பை பசங்க, கிளம்பி. ப்ரோ இது மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பண்ணுங்க.